அற்புதம், அற்புதம், அற்புதம். பெருமான் நபி தோன்றலே பேரற்புதம். அற்புதம், அற்புதம், அற்புதம். அருமை நபியின் அழகிய வாழ்வே அற்புதம். இறையின் தூதாய் மறையின் போதாய் அருளாய் வந்த அற்புதம். இறையின் தூதாய் மறையின் போதாய் அருளாய் வந்த அற்புதம். அறிவொளி தந்து அறவழி காட்ட அல்லாஹ் தந்த அற்புதம். அறிவொளி தந்து அறவழி காட்ட அல்லாஹ் தந்த அற்புதம். அற்புதம், அற்புதம், அற்புதம். அருமை நபியின் அழகிய வாழ்வே அற்புதம். அருமை நபியின் அழகிய வாழ்வே அற்புதம். அருமை நபியின் அழகிய வாழ்வே அற்புதம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.